சேர்ந்தது இடம். நாங்கள் சிவஞானபுரம் கிராமத்தில் குடியிருக்கிறோம். இந்த குடியிருக்கிறோம்னா எங்களுடைய நிலத்தில் இடம் ஊனமுற்றோருக்கு கொடுக்குறதாக, ஓடையை கொடுக்கறதாக சொன்னாங்க. நாங்கள் பேசாமல் சரி ஓடை தானே கொடுக்க போகிறாங்கன்ட்டு இருந்தோம். இப்போ வந்து எங்களுடைய ஆக்கிரமிப்பு, எங்கள் நிலத்தையே நாங்கள் பயன்படுத்தக்கூடிய நிலத்தையே ஆக்கிரமிப்பு பண்ணி பட்டா கொடுக்குறாங்களாம். இது எங்களுக்கு நல்லா படலை. நீங்கள் மேற்படி நீங்கள் தான் பார்க்கணும் ஐயா.
வணக்கம் அன்புக்குரிய தோழர்களே மற்றும் விருதுநகர் மாவட்ட அலுவலர்களுக்கும் இந்த பதிவை பதிவிடுகிறேன். இந்த இடம் வந்து சித்தூர் புள்ளலக்கோட்டை, மொத்தம் புள்ளலக்கோட்டை, அதுக்கு அடுத்து உள்ள சவுண்டேசன் கம்மாயின்னு சொல்லி கிட்டத்தட்ட 3 கிராம
சவுண்டேசங்கம்மா.
வில்லூர் கம்மாயிலேருந்து தண்ணி வருது.
வில்லூர் கம்மாயிலேருந்து 3 அதாவது மதுரை மாவட்டம் அங்கிட்டு உள்ள மாவட்டத்துக்கு கம்மாய் பூரா வருது.
வில்லூர், ஒவ்வொரு தென்னமலூர்,
இந்த கம்மாயோட கால்வாய், இந்த கம்மா தண்ணி வர்ற கால்வாயோட உள்வட்டம் மட்டும் கிட்டத்தட்ட 80 அடி இருக்குது.
கால்வாய்.
இந்த 80 அடியில் மழை காலத்தில் தண்ணீர் வந்து இந்த கரைக்கும் அந்த கரைக்கும் மெத்தி போகுமா. அப்படிப்பட்ட ஒரு கரையை உடைச்சி அங்கே மாற்றுத்திறனாளி, ஏற்கனவே மாற்றுத்திறனாளியை சிரமப்பட்டு இருக்க சூழ்நிலையில் அந்த மாற்றுத்திறனாளிக்கு இந்த நீரோட பாதையில் வீடே கட்டக்கூடாது, வீடு கட்டுறதுக்கு NOC இல்லாமல் பதியக்கூடாதுன்னு சொல்லி இப்போ புதுசு புதுசாக சட்டமெல்லாம் விதிச்சிருக்க ஒரு சூழ்நிலையிலையும் அந்த நீரோட பாதையில் மாற்றுத்திறனாளிக்கு கொடுத்துருக்குறாங்க. அப்படி அதுக்கு பக்கத்தில் ஆதி திராவிட பறையர் இனத்தை சார்ந்தவங்களுக்கு அந்த இடத்த வந்து அவங்க பட்டா பத்திரம் எல்லாம் வச்சுருக்கிறாங்க, முறையான ஆவணங்களாக வச்சுருக்காங்க. 3 தலைமுறையாக வந்து நெல் நாற்று நட்டு விவசாயம் பட்டுக்கிட்டு இருக்காங்க. ரெண்டாவது அது விவசாயத்துக்கு உள்ள தகுதியான இடம். ஆனால் அது விவசாயத்துக்கு தகுதி இல்லைன்னு சொல்லி இதை ஒரு சிலர் வன்மத்தோட இந்த இடத்த வந்து கல்லை ஓண்டி மாற்றுத்திறனாளி கொடுத்ததாக மாற்றுத்திறனாளி கொடுத்து கல்லை ஓண்டி இருக்கிறாங்க. ஆனால் இது என்ன, இதை எதை குறிக்குதுன்னா ஒரு பறையர் சமுதாயத்தை சார்ந்தவங்க எப்படி விவசாயம் பண்ணலான்னு இந்த அதிகாரி செய்கிற ஒரு சூழ்ச்சம் தான் அது. இதை கண்டிப்பாக வந்து விடுதலை சிறுத்தை கட்சி சார்பாக தமிழ்நாடு உள்ள அனைத்து தோழர்களும் தெரிஞ்சுக்கிறணும். இதுக்கு பெரிய மாபெரும் கண்டனத்தை ஏற்படுத்தி இந்த நிலத்தை, விவசாய நிலத்தை இந்த பறையர் இனத்துக்கு மீட்டுக் கொடுக்க வேண்டும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.